திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு பெருமான் பாடியருளிய தில்லை சிதம்பர திருப்பதிகம் இந்த திருப்பதிகம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் என்கிற அற்புத திருப்பதிகம் இது. ஊனாலும் உயிராலும் உள்ள பயன் கொள நினைந்து தேனாரும் மலர்ச்சோலை திருத்தில்லை பெருமானை வழிபட்டு ஏத்திய திருப்பதிகம் இது. இதற்குரிய ராகம் ஆரபி, தாளம் அதி. அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம், அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம், பொன்னம் பாலிக்கும் மேலுமி பூமிசை, அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம், பொன்னம் பாலிக்கும் மேலுமே பூமிசை, என் அன்பாலிக்கும் ஆறு கண்டு இன்புற என் அன்பு ஆலிக்குமாறு கண்டில் புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே, இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே. ஏ ஏ. அரும்பற்ற படகாய் மலர் கொண்டு நீர் சுரும்பற்ற பட தூவித்தொழுமினோ, கரும்பற்ற சிலை காமனை காய்ந்தவள் பெரும்பற்ற புலியூரம்பிரானையே, பெரும்பற்ற புலியூர் எம்பிரானையே. அரிச்சுற்ற வினையால் அடற்புண்டு நீர் எரிச்சுற்ற கிடந்தார் என்று கயலவர் சிரிச்சுற்று பல பேசப்படா முன்னம் திருச்சிற்றம்பலம் சென்றடைந்துய்மினே, திருச்சிற்றம்பலம் சென்றடைந்துய்மினே. ஏ.